இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தினுடைய கடைசி பகுதியை நாம் நம்முடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். முதல் வாசகத்தில் பவுலடியார் கடவுள் தனக்கு கொடுத்த பொறுப்பை பற்றி பேசுகிறார். நற்செய்தி அறிவிக்க வேண்டிய, அதுவும் பிற இனத்தாருக்கு நற்செய்தி அறிவிக்க வேண்டிய ஒரு மாபெரும் பொறுப்பை கடவுள் எனக்கு கொடுத்தார். தனக்கு வழங்கப்பட்ட பொறுப்பை இன்றைய முதல் வாசகத்திலே பவுலடியார் அவர் உணர்ந்து பேசுகிறார். அதே ஒரு செய்தியை தான் இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நற்செய்தி வாசகத்துடைய இறுதி பகுதியிலே நாம் பார்க்கிறோம். அந்த வார்த்தைகளை நாம் மீண்டும் தனித்தனியாக நாம் பிரித்து சிந்திப்போம். இயேசு சொல்லுகிறார், ஒரு தலைவன், தலைவனுடைய பணியாளன் இருக்கிறான். இந்த பணியாளரிடம் கடமைகள், பொறுப்புகள் கொடுக்கப்படுகின்றன. இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் நீ செய்வதை நான் எதிர்பார்க்கிறேன். இப்போ தலைவனுடைய விருப்பம் அந்த பணியாளனுக்கு தெரிஞ்சிருச்சு. இதெல்லாம் செய்யணும், இந்த பணிகள் செய்யணும், இந்த வேலை செய்யணும், இந்த நேரத்தில் இதை பண்ணி முடிக்கணும், இதெல்லாம் செஞ்சு முடிச்சீங்கன்னா எனக்கு அது பிடிக்கும். தன்னுடைய தலைவனுடைய எதிர்பார்ப்பையும் அவருடைய விருப்பத்தையும் தன்னுடைய பணியாளனிடம் தலைவன் சொல்லிவிடுகிறான். சொல்லிவிட்டு ஊருக்கு போகிறான். தலைவன் வந்து திரும்பி பார்க்கிற போது தலைவன் சொல்லிவிட்டு போன அந்த எல்லா பணிகளையும் அந்த பணியாளன் செய்து முடித்திருந்தால் அவன் பேறு பெற்றவன். ஆனால் தலைவன் சொல்லிவிட்டு போன எந்த வேலையும் செய்யாமல், இதை செஞ்சால் தலைவனுக்கு பிடிக்கும், இதை செய்தால் தலைவன் மகிழ்ச்சி அடைவான், அவர் சந்தோஷப்படுவான் என்று எல்லாம் தெரிந்திருந்தும் அவர் என்ன சொல்கிறார் நம்ம கேட்குறது, அவர் சொன்ன நம்ம செஞ்சிடணுமா, அவருடைய விருப்பத்தை நாம் நிறைவேற்றணுமா என்று அதை தட்டி கழித்து பொறுப்பு இல்லாமல், அந்த கடமை உணர்வு இல்லாமல் தன்னுடைய இஷ்டம் போல அவன் இருக்கிறான். திடீரென தலைவன் வருகிறான். சொல்லிட்டு போன எந்த பணியும் செய்யலை, எதிர்பார்த்து எந்த பணியும் செய்யவில்லை. அந்த தலைவன் அந்த பணியாளனை நன்கு அடிப்பான். அந்த பணியாளன் நன்கு அடிபடுவான், அதிகமாக அடிபடுவான். இது முதல் செய்தி. அதே தலைவன் பணியாளனை அழைத்து நான் வெளியூருக்கு போகிறேன் என்று சொல்லிவிட்டு எந்த வேலையும் கொடுக்காமல், எது செய் அது செய் என்று எதுவும் சொல்லாமல் அவன் வெளியூருக்கு போகிறான். மீண்டும் திரும்பி வருகிற போது இவனும் உண்டு குடித்து ஜாலியாக இருக்கிறான். தலைவன் எந்த வேலையும் சொல்லிட்டு போகலை, அதனால் எந்த வேலையும் செய்யாமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறான். இப்போ இவனுக்கு தலைவன் என்ன பிடிக்கும், என்ன செய்தால் தலைவனுக்கு பிடிக்கும், அவருடைய விருப்பம் என்ன என்று இந்த ரெண்டாவது பணியாளனுக்கு தெரியாது. ஏனென்றால் தலைவன் சொல்லவே இல்லை, இதெல்லாம் செய்ய, இதெல்லாம் செய்யாத, இப்படி இரு என்று எதுவும் சொல்லிட்டு போகலை. இப்போ இந்த ரெண்டு பணியாளர்களில் யார் அதிகமாக தலைவனுடைய கோபத்துக்கு உள்ளாவார்கள்? இதான் இன்னைக்கு வாசகத்தில் ஆண்டவர் கேட்கிறார். தலைவனுடைய விருப்பத்தை தெரிந்தும் செய்யாமல் இருப்பவனா, தலைவனுடைய விருப்பம் எதுவென தெரியல செய்யாமல் இருப்பவனா, யார் அதிகமாக தண்டனை பெறுவார்கள்? முதல் நபர். ஏன்? தலைவனுடைய எதிர்பார்ப்பை தெரிந்தும் அவன் செய்யாமல் இருக்கிறான். தலைவன் இதெல்லாம் கேட்கிறார், இதெல்லாம் செய்யணும் எதிர்பார்க்கிறார், ஆனால் நான் செய்ய மாட்டேன், தெரிந்தும் நான் செய்ய மாட்டேன், சொல்லியும் நான் செய்ய மாட்டேன் என்று இருப்பவன் அதிகமாக அடிபடுவான். தலைவனுடைய விருப்பம் தெரியல, ஆனால் அவன் பணியாளன் தான். தலைவனுடைய விருப்பத்தை தெரிஞ்சிருக்கணும், அவரும் சொல்லலை, இவனும் தெரிஞ்சிக்கல. இவன் சிறிதே அடிபடுவான். ஒன்றுமே அடிபடாமல் அப்படியே விட்டுல, இவனும் அடிபடுவான். ஏனென்றால் வேலைக்காரன் தலைவனுடைய விருப்பத்தை இவன் தெரிஞ்சுக்கணும். ஆனால் யாருக்கு அதிகமாக தண்டனை வரும்? தெரிந்தும் செய்யாமல் இருப்பது. அதுதான் கடைசியில் ஆண்டு சொல்லுகிறார், அதிகமாக கொடுக்கப்பட்டவரிடம் அதிகமாக கேட்கப்படும். உங்ககிட்ட இதெல்லாம் நான் சொல்லிட்டு போனேன், இதெல்லாம் உனக்கு இந்த உரிமை கொடுத்தேன், இதெல்லாம் செய்வதுக்குண்டான சுதந்திரத்தை கொடுத்தேன், ஃப்ரீடத்தை கொடுத்தேன், என்னுடைய வீடு எல்லாமே உனக்கு கொடுத்து நான் போனேன், இதெல்லாம் செய்யுன்னு சொல்லி, ஆனால் நீ எதுவுமே செய்யாமல் இருக்கிற. பிரியமானவர்களே, இந்த ரெண்டு பணியாளர்களிலே நாம் எங்கே இருக்கிறோம்? நமக்கும் ஒரு நாள் கணக்கு கேட்கப்படும். இறைவன் நம்மிடம் கணக்கு கேட்பார். இந்த உலகத்தில் 80 வருஷம் வாழறதுக்கு உண்டான வசதியே 80 ஆண்டுகள் வாழக்கூடிய ஆயுளை நான் கொடுத்தேன். அது மேலே இங்கே யாராவது இருக்கிறீங்களா? 80 வயதுக்கு மேலே இருந்தீங்கன்னா இன்னும் அதிகமாக கேட்பார். 90 வயசு அப்படின்னு சொல்லுவார். எத்தனை ஆயுள் நாட்கள் கொடுத்திருக்கிறேன், 80, 60, 70, 60, 50, எத்தனை ஆண்டுகள் இந்த உலகத்தில் வாழ்வதற்குண்டான கிருபையை கொடுத்திருக்கிறேன், வாழ்வதற்குண்டான ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறேன், ஆயுளை கொடுத்திருக்கிறேன், உடல் உள்ள சுகத்தை கொடுத்திருக்கிறேன், நீ ஆன்மீகத்தில் வளர்வதற்குண்டான அத்தனை அருள் அடையாளங்களை கொடுத்திருக்கிறேன், அருட்சாதனங்களை கொடுத்திருக்கிறேன், இறை வார்த்தையை கொடுத்திருக்கிறேன், உறவுகளை கொடுத்திருக்கிறேன், சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறேன். நீ என்ன எனக்கு கொடுத்தாய்?
இதெல்லாம் செய்யணும், என்னுடைய வழியில நீ நடக்கணும் என்பது நிச்சயமாக எல்லாருக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. கடவுள் நம்மக்கிட்ட என்ன எதிர்பார்க்கிறான்ட்டு இங்கே யாருக்குமே தெரியாமல் நம்ம உட்கார்ந்துக்கிறோமா? நாம் எப்படி இருக்கணும், எப்படி வாழணும், எப்படி கடவுள் மேலே நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும், ஆன்மீக காரியத்தில் எப்படி இருக்கணும், குடும்ப வாழ்க்கையில் எப்படி இருக்கணும், நல்ல கிறிஸ்தவனாக எப்படி இருக்கணும், எப்படி ஒழுக்கமானவனாக இருக்கணும், இந்த சமூகத்தில் நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும், எல்லாம் நமக்கு மறைக்கல்வி வழியாக, மறை உரைகள் வழியாக, பெற்றோருடைய அறிவுரை வழியாக, ஆசிரியருடைய அறிவுரை வழியாக கடவுளுக்கேற்ற பிள்ளையாக நாம் எப்படி இருக்கணும், கடவுள் நம்மகிட்ட என்ன எதிர்பார்ப்பார் என்று எல்லாருக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. கடவுள் சொல்லிட்டா இதான் என் விருப்பம். தெரிந்திருந்தும் வாய்ப்புகள் கொடுத்திருந்தும் நான் என்னுடைய இஷ்டம் போல உண்டு குடித்து மகிழ்ச்சியாக இந்த சமூகத்தில், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொழுதுபோக்குகளையும் அனுபவித்து கொண்டு இந்த உலகத்தினுடைய சந்தோஷங்களை தேடி போயிட்டு எல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் கணக்கு கேட்கிற போது நான் நன்றாக அடிபடுவேன். ஏனென்றால் ஆண்டவர் சொல்லிட்டார், நீ எப்படி வாழணும்னு சொல்லிட்டார், வாழ்வதற்குண்டான கிருபையை கொடுத்துட்டார். ஆனால் நான் என்னுடைய இஷ்டப்படி வாழ்கிற போது, ஆண்டவர் கணக்கு கொடுக்கிற போது, நான் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றியிருந்தால் ஆசீர்வாதத்தை பெறுவேன். ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றவில்லை என்றால் கிடையாது. இதே ரெண்டாவது பணியாளனை வச்சுப்போம். அவன் இயேசு பற்றி தெரியாது, திருச்சபை பற்றி தெரியாது, பைபிளை பற்றி தெரியாது, அருள் சாதனங்களை பற்றி தெரியாது, இயேசுனுடைய எதிர்பார்ப்பு தெரியாது, ஒன்றுமே தெரியாது. இவனும் நம்மை போல இந்த உலகத்திலே ஜாலியாக இருக்கிறான். ரெண்டு பேரும் மேலே போகிறோம். யாரு அதிகமாக கணக்கு கொடுக்க வேண்டும்? இயேசுவிடம். இயேசுவை பற்றி தெரிந்தவனா, இயேசுவை பற்றி தெரியாதவனா? அப்போ அதிகமாக அடிபடக்கூடிய இடத்திலே தான் நாம் இருக்கிறோம். அங்கே போயிட்டு ஆண்டவரே எனக்கு தெரியாது, முடியும் விருப்பம் என்னன்னு தெரியாது, நீங்கள் இதை என்கிட்ட சொல்லவே இல்லையே, நான் இப்படி வாழணும்னு சொல்லவே இல்லையே, நான் இதெல்லாம் நீங்கள் கேட்பின்னு எதிர்பார்க்கவே இல்லையே, அப்படி நாம் சொல்ல முடியாது. இங்கே சொல்லப்படுகிற எல்லாமே கடவுள் நமக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். அது அப்பா அம்மாவுடைய அட்வைஸாக இருக்கலாம், பெரியவர்களுடைய அட்வைஸாக இருக்கலாம், குருக்களுடைய துறவிகளுடைய அட்வைஸாக இருக்கலாம், மறையுரைகளாக இருக்கலாம், விவிலியம் சொல்லக்கூடிய இறை செய்தியாக இருக்கலாம். எல்லாமே ஆண்டு சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு, இதுதான் நீ செய்யணும் நான் எதிர்பார்க்கிறேன். அதையெல்லாம் தட்டி கழிச்சுட்டு மேலே போகிற போது ஐயோ எனக்கு இதெல்லாம் தெரியாதே என்று சொன்னால் பயன் இல்லை. பிரியமானவர்களே, ரெண்டு விஷயத்தை மனதில் வைத்துக் கொள்வோம்.
நாம் இந்த உலகத்திலே வாழக்கூடிய வாழ்க்கைக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். கணக்கு கொடுக்கணும். நாம் பெற்றுக்கொண்ட எல்லாவற்றுக்கும் கணக்கு கொடுக்க வேண்டும். நிறைய செல்வம் பெற்றிருக்கிறீர்களா? அதுக்குண்டான நன்மைகள் நீங்கள் செய்ய வேண்டும். நிறைய வசதி வாய்ப்புகளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரா? அதுக்குண்டான நன்மைகளை நீங்கள் செய்ய கடமைப்பட்டிருக்கிறீர்கள். நல்ல உறவுகளை கொடுத்திருக்கிறாரா? அந்த உறவுகளை பேணி காக்கக்கூடிய கடமை உங்களுக்கு உண்டு. இப்போ என்கிட்ட குருத்துவத்தை கொடுத்திருக்கிறார், அதை செய்வதற்குண்டான பொறுப்பு என்னிடம் இருக்கிறது. என்னிடமிருந்து கடவுள் என்ன எதிர்பார்க்கிறார்? ஒரு பிரீஸ்ட் கிட்ட இருந்து, ஒரு குருவானவரிடமிருந்து கடவுள் என்ன எதிர்பார்க்கிறார் என்று நான் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதை நான் செய்யணும். அங்கே கணக்கு கொடுக்கும்போது, ஐயோ இதெல்லாம் நீங்கள் சொல்லவே இல்லை ஆண்டவரே, எனக்கு தெரியாது என்று நான் தப்பித்து கொள்ள முடியாது. கண்டிப்பாக கணக்கு கொடுக்க வேண்டும். அப்போ நாம் பெறக்கூடிய தண்டனையும் நாம் பெறக்கூடிய ஆசீர்வாதமும் பயனும் அது எங்கே எப்படி நாம் சம்பாதிக்க முடியும்? இந்த உலகத்தில் வாழ்கிற போதுதான். செத்ததுக்கு பின்னாடி கிடையாது. இந்த உலகத்தில் வாழ்கிற வாழ்க்கை தான் கடவுளுக்கு முன்னாடி அது தண்டனையாக இருக்குமோ அல்லது ஆசீர்வாதமாக இருக்குமோ அது அவர் எடை போடுவார். அப்போ நீங்கள் இன்னைக்கு வாழ்கிற இந்த உலக வாழ்க்கையை ஒரு சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. இது ஒரு எக்ஸாம். ஃபெயில் ஆகிறதும் பாஸ் ஆகிறதும் எங்கள் வாழ்கிற உலகத்தை பொறுத்து தான் இருக்குது. அப்போ இந்த பாஸ் ஆவதுக்குண்டான காரியங்கள் என்ன, ஃபெயில் ஆவதுக்குண்டான காரியங்கள் என்ன நமக்கு தெரியும். சில பேருக்கு தெரியும், படித்தா பாஸ் ஆவாங்க, படித்தா தான் பாஸ் ஆக முடியும் அப்படின்னு தெரியும். ஆனாலும் படிக்க மாட்டாங்க இல்லையா? சின்ன வயசில் நாம் கூட அப்படி தான் இருந்திருப்போம். படித்தா தான் பாஸ் ஆக முடியும், படித்தா தான் இவ்வளோ மார்க் எடுக்க முடியும், நன்றாக படித்தால் இவ்வளோ மார்க் இந்த எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் நாம் படிக்காமல் இருப்போம். அதுபோல் இந்த உலகத்தில் நல்ல வாழ்க்கை வாழ்ந்தால் தான் அங்கே போக முடியும் நமக்கு தெரியும். ஆனாலும் வாழாமல் இருக்கிறோம். பிரியமானவர்களே, இறை வாசம் நம்மை கொஞ்சம் சிந்திக்க அழைக்கிறது. நாம் வாழ்கிற வாழ்க்கையை எடை போட அழைப்பு விடுக்கிறது. கொஞ்சம் எடை போட்டு பார்ப்போம். எந்த பணியாளனாக நான் இருக்கிறேன்?